பிரிட்டிஷ் போர் விமானம் F35B கேரளாவில். Thiruvananthapuram விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட இந்த விமானம் இப்போது உலகளவில் பேசப்படுகிறது. என்ன நடந்தது? இந்தோ பசிபிக் கடல் பகுதியில் பயணித்த பிரிட்டிஷ் போர் விமானம் தாங்கி கப்பலான HMS Prince of வேல்ஸிலிருந்து புறப்பட்ட இந்த அமெரிக்க தயாரிப்பு விமானத்தில் ஹைட்ராலிக் கோளாறு ஏற்பட்டது. இதன் அதிநவீன தொழில்நுட்ப ரகசியங்களைக் காக்க பழுதுபார்க்க ஏல் இந்தியாவின் ஹேங்கருக்கு மாற்ற பிரிட்டிஷ் கடற்படை மறுத்துவிட்டது. பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானத்தின் கோளாறை சரிசெய்ய இங்கிலாந்திலிருந்து வந்த நிபுணர் குழுவின் முதல் முயற்சி தோல்வியடைந்தது. மேலும் நிபுணர்கள் விரைவில் வருவார்கள், பழுது பார்க்க முடியாவிட்டால் விமானம் பிரிட்டனுக்கு திருப்பிக் கொண்டு செல்லப்படும். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பயன்படுத்தும் இந்த விமானத்தை இந்தியாவிற்கும் விற்க அமெரிக்கா முன்பு விருப்பம் தெரிவித்திருந்தது. திருவனந்தபுரத்தின் இந்த எதிர்பாராத விருந்தினரின் மேலும் விவரங்களுக்காக காத்திருப்போம்.